இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் சூப்பரான ஒரு முட்டை பத்திரி அருமையாக தயாராகிருக்கு. இதுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு அரை முறி தேங்காய் எடுத்து அதில் ஒரு 2 ஏலக்காயை போட்டு கொஞ்சம் இனிப்பு சேர்த்து நல்லா அரைச்சி அப்படியே நல்லா திக்காக வடிகட்டி அதில் ஊற்றி ஊற வச்சு அப்படி பிச்சு அப்படியே அந்த தேங்காய் பாலில் அப்படியே நல்லா திக்கான தேங்காய் பாலில் அப்படி தொட்டு சாப்பிட்டோம், நல்லா ஊறிடுச்சு, அருமையாக இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, செம்மையா. வணக்கம். நீங்கள் நம்ம Non Veg சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் ஒரு சிற்றுண்டி தான், அது டிஃபன். அந்த டிஃபன் வந்து ரொம்ப சிம்பிளாக அதை வச்சு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கோம். மைதா மாவு ஒரு 150 ரூபா போகும். இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ நம்ம ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம், அதுக்கு ஒரு முட்டை. இப்போ ஒரு தடவை விஸ்கு வச்சுட்டு அந்த முட்டை மாவு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க. இப்போ இது மேலே ஒரு 100 தண்ணி சேர்த்துக்கலாம், 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விஸ்கை வச்சு நல்லா கரைச்சி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை கரைக்கணும். நான் இன்றைக்கி சும்மா ஒரு கப்பு எடுத்திருக்கேன், நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்டுக்கலாம். 3 பேர் 4 பேருன்னா இதுலேருந்து நீங்கள் அளவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிக்கோங்க. இப்போ 100 ml தண்ணியில் நல்லா கரைச்சிருக்கோம். தண்ணி நமக்கு இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணணும், அதுக்காக 150 ml தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சி கொடுங்க, விஸ்கு வச்சே கரைச்சி கொடுங்க. அந்த முட்டையை இந்த மைதா மாவில் போட்டு நல்லா விஸ்கு வச்சு இப்படி நல்லா கலந்து விடும்போது தான் நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக நல்லா ஜம்முன்னு பொசு பொசுன்னு வரும். மைதா மாவில் முட்டை சேர்த்துருக்கனால நமக்கு அந்த மைதா மாவு நல்லா சாஃப்டாகி வரும், நல்லா வரும். நல்லா இந்த முட்டை சேர்த்துருக்கனால அது போல் நல்லா விஸ்கு வச்சு நல்லா அப்படியே ஒரு க்ரீம் பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும் ஒரு தோசை மாவு பதத்துக்கு. அடுத்து அடுப்பில் ஒரு தோசைக்கல், நான் நான்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன், நீங்கள் பழகுன எந்த கல்லாவது எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு, கல் சூடாயிருச்சு. கல் சூடான உடனே நம்ம
நம்ம கலந்து வச்சுக்கக்கூடிய மாவில் ஒரு கரண்டியை எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் கரண்டி ஊற்றினாலே போதுமானது. ஊற்றிட்டு அப்படியே மாவை லேசாக ரவுண்ட் பண்ணி விட்டுறலாம். நம்ம ஊற்றின கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இந்த முட்டை பத்திரி ரெடியாக இருக்குது. நமக்கு ஒரு நிமிஷம் இருந்தாலே போதுமானது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இதை மூடி வச்சு வேக வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே விட்டாலும் ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு தோசை மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு இது ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பபுள்ஸ் பபுள்ஸ்லாம் ஜம்முன்னு ரெடியாகி வந்திருக்கு. இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் ஒரு சூப்பரான முட்டை பத்திரியாக போட்டு எடுத்துருங்க. நீங்கள் காலையில் ஒரு குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.